பிச்சி சேனல் அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ முடவாட்டு கிழங்கு வச்சு ஒரு சூப் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இந்த முடவாட்டு கிழங்கு வந்து மலை பிரதேசங்களில் கிடைக்கும். நாங்கள் குற்றாலத்துக்கு போனப்போ அங்கேருந்து வாங்கிட்டு வந்தோம். இது பாறை இடுக்குகள்லேயும் பெரிய மரங்கள்லேயும் கொடி மாதிரி சுற்றி போகக்கூடியது ஒன்று தான். இந்த கிழங்கை வந்து எடுத்துகிட்டு வர்றது வந்து ரொம்ப சிரமந்தான். அவங்க கஷ்டப்பட்டு தான் கொண்டு வராங்க. இதில் முள் மாதிரி உள்ளதெல்லாம் இருக்கும். அது எல்லாமே தாண்டி ரொம்ப சிரமப்பட்டு தான் இந்த கிழங்கை வந்து எடுத்துகிட்டு வராங்க. இந்த கிழங்கு வாங்கும் பொழுது ரொம்ப பிஞ்சாகவும் இல்லாமல் ரொம்ப முத்தலும் இல்லாமல் நம்ம வந்து வாங்கணும். அப்படி இல்லை அப்படின்னா இப்போ பிஞ்சாக இருந்ததுன்னா ரொம்ப கசக்கும். அதே இது ரொம்ப முத்தி இருந்ததுன்னா நார் நாராக இருக்கும். நமக்கு கட் பண்ணதுக்கும் அப்படி இல்லை அப்படின்னா சிரண்டதுக்கும் நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த தோல் வந்து இந்த மாதிரி கத்தி வச்சு சீவிடலாம். ஃபீலர் வச்சு சீவினோம்னா இடையில இடையில வந்து அது ஸ்டக்காகி ஸ்டக்காகி இருக்கும். இடையிலெல்லாம் ஒரு சின்ன சின்ன முள் மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம உள்ளே வந்து நல்லா குத்தி எடுத்து எடுத்துடணும். இது மாதிரி இப்போ சீவனம் அப்படின்னாக்க நல்லா வந்துடும். சீவி எடுத்தோம் அப்படின்னா மரவள்ளி கிழங்கு மாதிரி இருக்கும். அது சீவி எடுத்ததுக்கப்புறம் நல்லா கழுவி நம்ம வந்து துருவல் வச்சு நல்லா துருவி எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட நாலாயிரம் நோய்களுக்கு தீர்வு இதில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுதாங்க. இது வந்து மூட்டு வலி, ஜாயிண்ட் பெயின், முடக்குவாதம், தோள்பட்டை வலி, குறுக்கு வலி, தலைவலி, ஹார்ட்டு பிரச்சனை, இது மாதிரி ஏகப்பட்ட வியாதிகளுக்கு இது அருமருந்துன்னு சொல்லுதாங்க. இது தொடர்ந்து இருபது நாள் சாப்பிட்ட உடனே அது பலன் வந்து தெரிய ஆரம்பிச்சிரும். கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டோம் அப்படின்னா நல்ல பலன் இருக்கும் அப்படின்னு சொல்லுதாங்க. அசைவம் சாப்பிடாதவங்களுக்கெல்லாம் இது ஒரு அருமையான சூப்பு, சத்தான சூப்பும் கூட. இந்த கிழங்கு சிரண்டி எடுக்கும்போது ஆட்டுக்கால் சுரண்டது அதே ஃபீலிங் தான் இருக்குது. ஆட்டுக்கால் மேலே இருக்க எப்படி ரோமங்களோடு இருக்குமோ அதே மாதிரி தான் இதுலேயும் இருக்குது. இப்போ வந்து நம்ம துப்புரவாக அதை வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். கிழங்கு சமயத்தில் இப்படி சீவும்போது அது உள்ள கருப்பாக இருக்கும், அடிபட்டிருந்துருக்கலாம், அந்த மாதிரி ஏதாவது இருக்கும். நம்ம ஒரே வாக்கில் சீவி சீவி போனோம் அப்படின்னா நிறையா கழிவு போயிடும். இப்போது இந்த கிழங்கெல்லாம் வந்து சீவி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம கழுவி எடுத்துக்கலாம். இந்த கிழங்கு சீவுனதில் இவ்வளோ கழிவு போயிருக்கு. இது பூரா ஆட்டுக்கால் ரோமம் மாதிரியே இருக்குது. இது பாருங்கள், ஆண்டவனுடைய படைப்பு வந்து எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. இந்த கிழங்கு கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதில் இந்த மாதிரி அடிபட்ட மாதிரி கருப்பு கருப்பாக இருக்குது. நம்ம சிரண்டுனாலும் இதே மாதிரி கருப்பு வரத்தான் செய்யும். நம்ம வந்து இந்த மாதிரி சிரண்டி எடுத்துக்கலாம்.
இப்போது கிழங்கு வந்து திருவி முடித்தாச்சு. அரை கிலோ கிழங்கு எடுத்திருக்கேன். அது வந்து க்ளீன் பண்ணி திருவி எடுத்ததுக்கு இவ்வளவு கிடச்சிருக்கு. இதுக்கு ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த வெங்காயம் வந்து நம்ம பல்ஸ் பண்ணி போட்டுக்கணும். மல்லி, பூண்டு, பச்சை மிளகா, ஜீரகம், மிளகு மிளகு இதெல்லாம் நீங்கள் காரத்துக்கு தகுந்தபடி எடுத்துக்கணும். இது கூட வாசனைக்காண்டி பெருஞ்சீரகம், ரெண்டு ஏலக்காய், கிராம்பு, ஒரு சின்ன பட்டை, அது போக தாளசத்துக்கு ஜாதிப்பத்திரி, அன்னாசிப்பூ எடுத்திருக்கேன். இது கூட இஞ்சி இருபது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கு. இது எல்லாத்தையும் பல்ஸ் பண்ணி கொண்டு வந்துடலாம். துருவி ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் கொஞ்சம் கருக்க ஆரம்பிச்சிருச்சு. இது இப்படி இது வந்து நம்ம காய வச்சு கூட நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்துக்கலாம். அது கூட நம்ம அந்த பல்ஸ் போட்ட வெங்காயம், இஞ்சி, அப்புறம் பூண்டு, ஜீரகம் தனியாக அந்த வகை எல்லாமே நம்ம பல்ஸ் பண்ணி எடுத்திருக்கோம். இது கூட வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இது முங்கி கொஞ்சம் ஒரு விரல் மேலே இருக்க மாதிரி இருக்கட்டும், தண்ணி ஊற்றிக்கணும். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலும் பிச்சு போட்டுடலாம், நல்லா வாசனையாக இருக்கும். இது கூட மஞ்சத்தூள் போட்டுடலாம். இதில் இப்போ உப்பும் ஒரு சின்ன தக்காளியும் போட வேண்டியது இருக்குது. அது வந்து அஞ்சு விசில் அடிக்கணும். அஞ்சு விசில் அடித்து முடித்து ஆவி தணிஞ்சதுக்கப்புறம் ரெண்டாவது ட்ரிப்பு நம்ம ஒரு இருபது நிமிஷம் கூட கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வைக்கணும். அப்போ அதில் வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போது விசில் அடித்து சூடு தணிஞ்சு அதில் கொஞ்சம் தண்ணியும் நம்ம சேர்த்தாச்சு. அதில் வந்து ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். குக்கர் திறந்து தண்ணி விட்டு தக்காளி கட் பண்ணி போடுற வீடியோ வந்து எப்படியோ மிஸ் ஆயிருச்சு. இப்போது இருபது நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேமில் இப்படியே கொதிக்கட்டும். இப்படி கொதிக்கும்போது தான் நம்ம போட்டிருக்க எல்லா பொருளினுடைய மருத்துவ குணமும் நமக்கு வந்து சூப்பாக கிடைக்கும். இருபது நிமிஷம் கொதிச்சிருச்சு. இதை வந்து நம்ம வடிகட்டிக்கலாம்.
இப்படி வடிகட்டுறதுக்கு பதிலாக நம்ம ஒரு காட்டன் துணியில் வந்து கூட வடிகட்டிக்கலாம் தான். அது இதை விட ஈஸியாக இருக்கும் தான். இது வடிகட்டின இந்த சக்கை வந்து வேறு எதுக்கும் பயன்படாது, நம்ம வந்து தூர போட்டுற வேண்டியது தான். அரை கிலோ முடமாட்டு கிழங்குக்கு நம்ம வந்து ஒரு ஒன்றே கால் லிட்ரு நம்ம சாறு எடுத்தோம்னாக்க சரியாக இருக்கும். ஏன் அப்படின்னா அதில் வந்து ஆட்டுக்கால் மாதிரியே ஒரு கசப்புத்தன்மை அதுக்கு உண்டு. அப்போ நம்ம தண்ணி ரொம்ப கம்மியாக வச்சோன்னாக்கே கசப்பு வந்து அதிகமாக இருக்கும். மறுபடியும் அவங்கவுங்க விருப்பம் போல் குடிக்க முடிஞ்சால் குடிச்சிக்கலாம். தாளிப்புக்கு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் ஜாதிப்பத்திரியும் அனாசி பூவும் அதில் போட்டிருக்கேன். போட்டு அது லேசாக வறுத்த உடனே நம்ம சூப்பில் தட்டிட வேண்டியது தான். கொஞ்சம் கொத்தமல்லி இலை, அது கூட கொஞ்சம் உப்பும் போட்டுற வேண்டியது தான். நம்ம அருமையான சூப்பு இப்போது தயாராகிருச்சு. இந்த முடமாட்டுக்கால் சூப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மாதிரி ஒரு தடவை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு கமாண்டில் சொல்லுங்கள்.
சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா.